நாங்கள் அடுத்து வாசிப்போம் நியாயாதிபதிகள் 18வது அதிகாரம் 7வது வசனம். இந்த வசனத்தை நீங்க வாசிச்சீங்கன்னு சொன்னா நான் இதுல பின்னணிக்கு போக போறதில்லை. இதுல இந்த சீதோனியர்களுடைய இந்த தன்மையை குணாதிசயத்தை பற்றி சித்தரிக்கப்பட்டுள்ளது. இந்த சீதோனியர்கள்ட்ட இந்த யேசபேலுக்குள்ள வந்த ஆவியின் தாக்கம் அவர்களுக்குள்ள இருக்கிற அந்த குணாதிசயத்தை எங்களுக்கு கோடிட்டு காட்டுகிறது. அந்த பட்டணத்தில் எப்படிப்பட்டவங்க இருந்தாங்கன்னு சொல்லி ஒரு ஆசிரியர் இப்படியாக சொல்லுகிறார். அவர்கள் யாரையும் மதிக்கிற இல்லை. அவர்களுக்குள்ள தங்களுடைய வாழ்க்கையை குறித்து, தங்களுடைய படிப்பை குறித்து, தங்கள்கிட்ட இருக்கிற செழிப்பை குறித்து மிகவும் பெருமை உள்ளவர்களாக இருந்தார்கள். நாளாந்த வாழ்க்கையில் அவர்கள் யாருக்குமே கீழ்ப்படியாதவர்கள். எங்களுடைய தமிழ்ல சொல்லுவோம் தெரியுமா, எல்லாம் தெரிந்த ஏகாம்பரம் மதி. அதை மாதிரி அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் யாருக்கு இருந்தது தெரியுமா? இந்த சீதோனியர்களுக்கு இருந்தது. இந்த வார்த்தை சொல்லுகிறது. அவர்கள் யாருடைய வாழ்க்கையை குறித்தும் யாருடைய வளர்ச்சியை குறித்தும் அவர்கள் அக்கறை கொள்ளுவதே இல்லை. அதற்கு காரணம் இந்த சீதோன் பட்டணத்தில் இருந்த இந்த ஆவியினுடைய தாக்கம். இன்றைக்கு இந்த ஆவி யாருக்கூடாக வருகிறது? யேசபேல் என்ற ஒரு பெண்ணுக்கூடாக. அவள் அவளுடைய தகப்பன் இந்த ஆவிக்கு ஆராதனை செய்தபடியால் அந்த ஆவிக்கு இலகுவாக இவளை கொண்டு தேவனுடைய ராஜ்யத்துக்கு முரணாக யுத்தம் செய்ய முடிக்கூடியதாக இருந்தது. நீங்கள் 8ஆம் நூற்றாண்டு தீர்க்கதரிசிகள் புத்தகத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சீதோனுடைய தாக்கம் இந்த வட இஸ்ரவேலின் வீழ்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருந்தது. நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த யேசபேல் உபாகம புத்தகம் 7வது அதிகாரம் 3வது வசனம் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய சம்பந்தம் களவாயாக, உன் குமாரத்திகளை அவர்கள் குமாரருக்கு கொடாமலும் அவர்கள் குமாரத்திகளை உன் குமாரருக்கு கொள்ளாமலும் இருப்பாயாக. என்னை பின்பற்றாமல் அந்நிய தேவர்களை சேவிக்கும்படி அவர்கள் உன் குமாரரை விலக பண்ணுவார்கள். அப்பொழுது கர்த்தருடைய கோபம் உங்கள் மேல் மூண்டு உங்களை சீக்கிரத்தில் அழிக்கும். உபாகமம் 7:3-4 சொல்லப்பட்டிருக்கு. இது ஆண்டவர் மோசேக்கூடாக அவருடைய இரண்டாவது பிரசங்கத்தில் இஸ்ரவேலுடைய புதிய சந்ததிக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட வார்த்தைகள். இஸ்ரவேல் ஜனங்கள் தேசத்துக்கு போன பிறகு அவர்கள் கலப்பு திருமணம் செய்யக்கூடாது என்று இது மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லுகிறேன். அவர் சொல்லுகிற காரணம் என்ன? இவர்கள் அப்படிப்பட்ட ஒரு திருமண வாழ்க்கைக்குள்ள போனால் அந்த ஆவி அந்த பெண்களுக்கூடாக எங்களை வாழ்க்கையில வந்து என்ன செய்யும்? எங்களை தேவனை விட்டும், தேவனை ஆராதிப்பதை விட்டும், தேவனுடைய கட்டளைகள் பிரமாணங்களை பின்பற்றுவதை விட்டும் எங்களை தூர கொண்டு போய் விடும் என்று மோசே கூடாக ஆண்டவர் சொல்லுகிறார். இதையெல்லாம் தெரிந்த ஆகாப், உபாகம புத்தகம் 17வது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தேசத்தில் ஒரு ராஜா வந்தால் அவன் தேவனுடைய பிரமாணங்களையும் கட்டளைகளையும் லேவியர்களிடத்தில் வாங்கி தன் கையில் வைத்துக் கொண்டு அதை வாசித்து தேசத்தை ஆளுகை செய்ய வேண்டும் என்று சொல்லி. இதையெல்லாம் தெரிந்த ஆகாப் அவன் அந்த யேசபேலை பிரியப்படுத்துவதற்காக அவள் மேல் வைத்த அந்த அன்பின் நிமித்தம் அவளை இந்த தேசத்தில் அதிகாரியாக செயற்படுவதற்கு அனுமதித்தான்.
ஒபிஷியலாக அவளை ராணியாக ராஜாவாக கொடுக்கிறதை விட ஆகாப்பை விட இந்த அவளுடைய வரலாற்றில் நாங்கள் பார்க்கும்போது ஆகாப்பும் யேசபேலும் இணைந்த வாழ்க்கையில் இவளுடைய தாக்கம் அதிகமாக இருந்தது. இந்த இவள் இந்த தேசத்தை பாழாக்குவதற்கு இவளுக்கூடாக இந்த ஆவி பயன்படுத்தின உத்திகள் வித்தியாசமாக இருந்தது. இப்ப பார்த்தீங்கன்னு சொன்னா இதன் உத்திகளை நீங்க பார்த்தீங்க, உத்தின்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க? டெக்டிக்ஸ் என்று சொல்லுவாங்க. இது பயன்படுத்தின உத்திகள் முதலாவது மனிதனை பாவம் செய்ய தூண்டுவதன் மூலம் தேவன் கொடுத்த அதிகாரத்தை அழிப்பதே இதன் முக்கிய உத்தி. அப்படின்னு என்ன சொல்லுங்க? அப்ப தேவன் கொடுத்த அதிகாரம் என்ன? இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை ஆராதிப்பதற்காக, தேவனிடத்தில் நியாயத்தை விசாரிப்பதற்காக ஏற்படுத்தின நியாயாதிபதிகளையும் ஆசாரியர்களையும் மேற்கொண்டு தனக்கு கீழாக இந்த ஆவி என்ன செய்தது? கொண்டு வந்தது. அப்ப நாங்க பார்க்கிறோம், இந்த அதிகாரிகள், இந்த நியாயாதிபதிகள், இந்த ஆசாரியர்களை கொலை செய்து இஸ்ரவேல் ஜனங்களுடைய தலைமைத்துவத்தை தலைகீழாக போட்டு அந்த தலைமைத்துவத்தை தன் வசம் படுத்தினது இந்த ஆவி. இது அதை கையாளுகிற உத்தி இந்த ஆவி. இன்றைக்கு இரண்டாவது பார்க்கிறோம் பாருங்க, பதவியும் அதிகாரமும் இந்த ஆவியின் நோக்கம். அப்படின்னு என்ன தெரியுமா? இந்த ஆவி சபைகளுக்குள்ளாக புகுந்து, இன்றைக்கு நாங்கள் வெளிப்படுத்தல் புத்தகத்தில் எல்லாத்தையும் பார்க்க போறது இல்லை, ஒரு சில காரியங்கள் பாஸ்டர் தந்த டைமுக்குள்ள நான் முடிக்கணும். இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்குள்ள இந்த இடத்துல இது பதவியும் அதிகாரமும் இந்த ஆவியின் நோக்கம். இந்த ஆவி செயற்படணும்னு சொன்னா இந்த ஆவிக்கு ஒரு பொசிஷன் தேவை. இந்த ஆவி பொசிஷன் இல்லாம அது ஆக்டிவாக இருக்காது. அப்ப இந்த ஆவி ஏதாவது ஒரு முறையை கையாண்டு இது எங்க வர முற்படும் சொல்லுங்க பாப்போம்? அதிகாரத்துக்கு வர முற்படும். இன்றைக்கு தேசத்தின் தலைவனாகிய ஆகாப்பும் ஆகாப்புக்கு ஆலோசனை சொல்ல வேண்டிய தீர்க்கதரிசிகளும் இந்த ஆவிக்கு இடம் கொடுக்காமல் இருந்திருக்க வேண்டும். இது அதிகாரம் செலுத்துவதற்கு அவர்கள் எதிர்த்து நிற்க வேண்டும். ஆனால் ஆகாப் என்ன செய்தான் சொல்லுங்க பாப்போம்? இந்த ஆவியின் சத்தத்துக்கு பயந்தான். ஏன்னா இது கையாளுகிற முறைகள் நாங்கள் பின்னுக்கு பார்க்க போறோம், அப்படிப்பட்டதாகத்தான் இருக்கும். மூன்றாவது பார்க்கிறோம், ஒரு பெண்ணை பயன்படுத்தி மிரட்டல் மற்றும் சூழ்ச்சியால் ஆணை தாழ்த்துகிறது. ஒரு கணவன் மனைவி உறவுக்குள்ள நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இன்னைக்கு ஆகாப்புட நாங்க எதை கற்றுக்கொள்ளாம அதை உங்களுக்கு சற்று விளக்கமாக சொல்லுவேன். இன்றைக்கு ஒரு திருமண உறவுக்குள்ள இந்த ஆவி வந்த பிறகு இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இது அதிகமாக சத்தம் போட்டு பேசும். இன்றைக்கு கணவன் என்ன செய்வான்னு சொல்லுங்க பாப்போம்? சத்தம் வரக்கூடாது, வீண் வாக்குவாதம் வரக்கூடாதுன்னு என்ன செய்வான்? அதற்கு அடங்கி இணங்கி போவான். இப்படிப்பட்ட குண பண்புகள் உள்ள ஆண்களை எதிர்ப்பதற்கு இந்த ஆவி என்ன செய்யுதுன்னு சொல்லுங்க பாப்போம்? மனைவிகளை பயன்படுத்த ஆரம்பிச்சிடும். இன்றைக்கு நடக்குதா இல்லையா சொல்லுங்க பாப்போம்? இன்றைக்கு அதிகமாக திருச்சபைகளுக்குள்ள கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையில இந்த ஆவி அதிகமாக தாக்கம் செலுத்தி கொண்டிருக்கு. அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா 1 ராஜாக்கள் 21:7 ஒரு அடுத்து வாசிப்போமா?
அப்பொழுது அவன் மனைவியாகிய யேசபேல் அவனை நோக்கி, நீர் இப்போது இஸ்ரவேலின் மேல் ராஜ்யபாரம் பண்ணுகிறவர் அல்லவா? நீர் எழுந்து போஜனம் பண்ணி மனமகிழ்ச்சியா இரும். இஸ்ரவேலனாகிய நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை நான் உமக்கு கொடுப்பேன் என்று சொன்னார். இதை யார் செய்யக்கூடிய அதிகாரம் இருக்கு சொல்லுங்க பாப்போம்? ஆகாப்புக்கு தான் இருக்கு. ஆகாப்புக்கு முழு அதிகாரமும் இருக்கு. தேசத்தை கர்த்தர் ஆகாப்புக்கு ராஜ்யபாரம் பண்ண கொடுத்திருக்கிறேன். ஆனா ஒரு பெர்ஃபெக்ஷனிசம் சொல்லுவாங்க. இந்த ஆவியில என்னன்னு தெரியுமா? தான் எல்லாவற்றிலும் பெர்ஃபெக்ட், எல்லா இடத்துலையும் தனக்கு செல்வாக்கு இருக்கு, எல்லாமே தன்னால செய்ய முடியும் என்று சொல்லுகிற அந்த தாக்கம் உள்ளது இந்த ஆவிட்ட இருக்கு. இன்றைக்கு பாருங்க, சபையில பாஸ்டர் சில பேருக்கு சொல்ல போகல, சில பேர் இந்த ஆவியினால் தாக்கப்பட்டிருப்பாங்க. அவர்களை கண்ட்ரோல் பண்றதே பாஸ்டர்ஸ்மா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கும். நிர்வாகத்தை பார்த்தா, பண காரியத்தை பார்த்தா, ஊழியத்தை பார்த்தா, ஆராதனை பார்த்தா எல்லாத்துலையும் கை வைப்பாங்க. ஏன்னு சொன்னா அவங்களுக்கு எல்லாமே தெரியும் என்று சொல்லி. இன்றைக்கு இந்த ஆவிக்குள்ளாக இந்த தேசம் பாழாக போன காரணம் என்ன சொன்னா, இந்த ஆவிட்ட இருக்கிற இந்த உத்தி, இது என்ன தெரியுமா கையாளும், தனக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லி. அதான் பெர்ஃபெக்ஷனிசம்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அடுத்த காரியத்தை பார்ப்போம். இதே 1 ராஜாக்கள் 21வது அதிகாரம் 25வது வசனத்துல இந்த ஆவி என்ன செய்யற ஆவி? தூண்டி விடுகிற ஆவி. இன்னைக்கு சபைகள்ல பாருங்க, பல பெண்கள் பல ஆண்கள் மனைவி கணவனை, கணவன் மனைவியை யாரை கொண்டு எந்த காரியத்தை சாதிக்க முடியுமோ அவர்களை இந்த ஆவி என்ன செய்யும் சொல்லுங்க பாப்போம்? தூண்டி விடும். நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஆகாப்பை தூண்டி விட்டு எலியாவுக்கு விரோதமாக நாபோத்துக்கு விரோதமாக கிரியை செய்ய வைத்தாள் இந்த யேசபேல். அதற்கு காரணம் இவளுக்குள்ள இருக்கிற அந்த தூண்டி விடுகிற ஆவி, அந்த ஆவியினுடைய தன்மைகள், நேச்சர் ஆஃப் the spirit, அந்த ஆவியினுடைய தன்மை அப்படியாக இருக்கிறபடியா அந்த ஆவி யாரை தூண்டி விடுது? யேசபேலை தூண்டி விட்டு, யேசபேல் யாரை தூண்டி விடுகிறாள்? ஆகாப்பை தூண்டி விடுகிறான். இன்றைக்கு யேசபேலை விட யேசபேலுக்குள்ள இருக்கிற அந்த ஆவிக்கு நாங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்றைக்கும் பாருங்க, திருச்சபைகள்ல அதிகாரத்தில் இருக்கிறவங்களை இப்படிப்பட்ட ஆவிகள் அதிகமாக தூண்டி கொண்டிருக்கு. பாஸ்டர் நல்லா இருப்பாங்க, தலைவர்கள் மூப்பர்கள் நல்லா இருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு பின்னுக்கு இருந்து இன்றைக்கு இப்படிப்பட்ட ஆவிகள் தூண்டி விட்டு தான் நல்ல தலைவர்கள் கூட சில தவறான செயற்பாடுகள்ல அல்லது மற்றவர்களால் தவறாக அடையாளம் காண்றதுக்கு காரணமா போகுது. இன்றைக்கு தலைவர்கள், தேசத்தின் தலைவர்களாகிய நானும் நீங்களும், நாங்கள் எல்லாருமே இன்றைக்கு சபையில நடத்துகிற பொறுப்பில் இருக்கிறோம். இன்றைக்கு நாங்க இப்படிப்பட்ட ஆவிகளுடைய சத்தத்தை கேட்பதற்கு மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா அந்த வார்த்தை சொல்லுது, அந்த ஆவி எங்களை கொண்டு தேவனுடைய தரிசனத்தையே விற்று போட வச்சிரும். அப்படின்னு என்ன சொல்லுங்க? செயலற்றதாக்கி விடுமா. ஏன்னா 21, 25 தான் சொல்லுது. இவள் நிமித்தம் அவன் என்ன செய்தானா? தன்னை விற்று போட்ட ஆகாப்பை போல. விற்றடை காசுக்கு வித்தவரா? இல்லை, அந்த ஆவிக்கு கீழ்ப்படிஞ்சு விற்கிறான். என்ன தெரியுமா? அந்த காலத்துல அந்த ஹீப்ரு கல்ச்சர்ல என்ன அர்த்தம்னு சொன்னா அடிமையாக போகிற அர்த்தம். அவர்கள் தங்களோட சிந்தித்து தங்களோட சுயமாக எதையும் செய்ய முடியாத காலம். அப்ப இவன் அந்த யேசபேலுக்கு எப்படிப்பட்ட அதிகாரத்தை கொடுத்திருக்கான் பாருங்க. யேசபேல் சொல்லக்கூட நீங்க பெண்கள் தப்பாக புரிந்து கொள்ளக்கூடாது, அந்த ஆவியை பத்தி நான் சொல்றேன்.
இன்றைக்கு அந்த ஆவி இன்றைக்கு சபைகளுக்குள்ள இருக்கிற தலைமைத்துவத்துக்கு விரோதமாக செய்து, இன்றைக்கு ஒரு சிலரை பார்க்கக்குள்ள அந்த லீடர் சூப்பராக இருப்பாங்க, அவங்களோட சாட்சியை கேட்கக்குள்ள அவங்களோட பின்னணியை பார்க்கக்குள்ள நல்ல முறையில் வளர்ந்து நல்ல ஒப்பு கொடுத்தல வருவாங்க. ஆனா இந்த ஆவிகள் அவர்களை தங்களுடைய காரியத்தை நிறைவேற்றுவதற்காக தவறான முறையில் என்ன செய்யும் சொல்லுங்க அப்பம் தூண்டி விட்டு, எங்கட தமிழ்ல சொல்லுவோம் கிண்டி விடுறேன்னு சொல்லி, நல்ல அவங்க தான் கிண்டி விட்டாங்கன்னு சொல்லி. இன்றைக்கு இந்த ஆவிகளுக்கு நாங்கள் எப்படியாக இருக்க வேண்டும்? எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அடுத்த காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். 1 ராஜாக்கள் 21வது அதிகாரத்தில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, இது எப்படிப்பட்ட ஆசையை உண்டு பண்ணும்? பேராசையை உண்டு பண்ணுகிற ஒரு ஆவி அல்லது இச்சையை உண்டு பண்ணுகிற ஆவி. பேராசை என்ன சொல்லுங்க அப்பம்? எங்களுக்காக நியமிக்கப்பட்ட ஒரு எல்லைக்கு அப்பால நாங்கள் வைக்கிற ஆசா பாசங்கள். எங்களுக்குண்டு தேவனாகவும் சரி, இந்த பூமியில எங்களால் அடையக்கூடிய இலக்கணம் ஒன்று இருக்கு, அந்த வரம்பு இருக்கு, அதை மீறி நாங்கள் அடைய நினைக்கிற காரியங்கள், எங்களுக்கு அல்லாத ஒரு காரியங்கள். இந்த ஆவி அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை எங்களுக்குள்ள தூண்டும். இன்றைக்கு இது இஸ்ரவேல்ல ஆகாப்பை இப்படிப்பட்ட ஒரு ஆசையை தூண்டி விட்டது. அவனுக்குள்ள வந்தது, அவன் நல்ல முறையில போனான். ஆனா இந்த ஆவி என்ன தூண்டி விட்டது? இதை அடைவதற்கு தவறான முறையில அவனுக்கு பேராசை இச்சையை தூண்டி விட்டது. இன்றைக்கு ஆண்டவர் எங்களை பார்த்து இந்த காரியத்தை சொல்றேன். இன்றைக்கு கர்த்தர், இன்றைக்கு ஆண்டவர் சொல்றேன், உனக்கு ஒருவனுக்கு 30, 60, 100 நியமித்து வச்சிருக்கிறேன். எங்களுக்கு கர்த்தர் கொடுக்காததை நாங்கள் என்ன செய்யக்கூடாது? ஆசைப்படக்கூடாது. தமிழ்ல சொல்லுவோம், பேராசை பெருநஷ்டம். இது இவட வாழ்க்கையில் அது வந்ததா இல்லையா? யேசபேலோட வாழ்க்கையில பழைய ஏற்பாட்டிலையும் சரி புதிய ஏற்பாட்டிலையும் சரி கட்டில் கிடையாய் கிடத்தி அவளுடைய போதகத்தை கேட்கிற அவருடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு கூட இதுல நடக்கும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றேன். ஏன்னா அந்த அவளுடைய போதகத்தை கேட்கிற அந்த யேசபேல் ஆவியால் தாக்கப்பட்ட அந்த பெண்ணுடைய தீர்க்கதரிசியுடைய போதகத்தை கேட்கிற அவருடைய சபையை சேர்ந்து அவளை பின்பற்றுகிற எல்லாருமே ஆண்டவர் கட்டில் கிடையாக வியாதியை கொண்டு வந்து தண்டிப்பேன் என்று சொல்றேன். இன்றைக்கு நாங்க சபையில இருக்கிற நாங்க இப்படிப்பட்ட ஆவியின் தாக்கத்துக்கு எப்படியாக இருக்கணும்? எச்சரிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு நாங்கள் எத்தனை பேர் உண்மையாகவே இந்த ஆவியை குறித்து நாங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறோம், இந்த ஆவியை குறித்து அக்கறை உள்ளவர்களாக இருக்கிறோம். என்னன்னா நானும் நீங்களும் இப்படி விழுந்து போவதற்காகவோ கட்டில் கடையாய் கிடப்பதற்காகவோ நோய்வாய்ப்பட்டு அழிந்து போவதற்காக தேவன் எங்களை அழைக்கல. தேவன் எங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். எதுக்காக சொல்லுங்க அப்பம்? ராஜரிக ஆசாரிய ஊழியத்தை செய்வதற்காக அழைத்திருக்கிறேன். அந்த தலைமைத்துவ அதிகாரம் தேவன் எங்களுக்கு தந்திருக்க கொள்ள, மேல வானத்திலும் கீழே பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரத்தோடு நான் உங்களை அனுப்புகிறேன் ஆண்டவர் சொல்லி இருக்கிறேன். அந்த அதிகாரம் ஆண்டவர் இந்த பூமியில் எங்களுக்கு தந்திருக்க கொள்ள, எங்களோட ஊழியத்தை தந்திருக்க கொள்ள, இந்த ஆவி எங்களை என்ன செய்யக்கூடாது? கர்த்தர் எங்கள் மேல் தந்த அந்த அழைப்பை எடுத்து போடக்கூடாது. அதுக்கு நாங்கள் இடம் கொடுக்கவே கூடாது. அடுத்த காரியத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா, நாங்கள் ஒரு அடுத்து வாசிப்போம். இந்த பேராசை பவுல் கொலோசெயர் புத்தகம் 3வது அதிகாரம் 5வது வசனத்தில் ஒரு அடுத்து வாசிக்க முடியுமா? எப்படியாக சொல்றேன் என்று சொல்லி.
ஆகையால் விபச்சாரம், அசுத்தம், மோகம், துரிச்சை, விக்கிரக ஆராதனையான பொருளாசை ஆகிய இவைகளை பூமியில் உண்டு பண்ணுகிற.
போதும் சிஸ்டர். இது விக்கிரக ஆராதனையான பொருளாசை. யோசிச்சு பாருங்க, ஆண்டவர் பவுலுக்கூடாக கொலோசைய திருச்சபைக்கு என்ன சொல்ற சொல்லுங்க? இந்த கொலோசைய திருச்சபை, தியத்தீரா இதெல்லாம் ஒரே ரீஜன்ல இருக்கிற சபைகள் தான். இந்த சபைகளுக்கு என்ன சொல்ல சொல்லுங்க அப்ப? அப்படின்னு சொன்னா அந்த ரீஜன்ல ஆசியா மைனர் சொல்லப்படுகிற அந்த பகுதியில இந்த பேராசை எண்ணம் இருக்கு. அந்த காலத்துல அது ட்ரேட் சென்டர்ஸ், வியாபார ஸ்தலங்களா இருக்கிறபடியா பண ஆசை, பொருளாசை எல்லாமே பேராசையா இருந்தது. அது சபையையும் சபையின் தரிசனத்தையும் பாழாக்கி கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் சபைக்குள்ள பணத்தை குறித்து, பதவியை குறித்து எல்லாம் பேராசை வந்து இன்றைக்கு தவறான முறையில தலைவர்களை தம்வசப்படுத்தி தேவனுக்கு விரோதமாக அவர்களையும் விழுத்தி தாங்களும் தேவனிடத்தில் தண்டனை பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க பல பேர். அவங்களுக்கு தெரியல அதன் முடிவு என்னன்னு சொல்லி. இன்னைக்கு நீங்க ஒன்றை பார்த்துக்கொள்ளுங்க, இன்னைக்கு ஆண்டவர் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பை தந்திருக்கிறேன். என்ன சொல்லுங்க பாப்போம்? நாங்கள் இந்த தேசத்தை தேவனுடைய ஸ்தானத்திலிருந்து ஆளுகை செய்வதற்கு, என் ஆண்டவர் பழைய ஏற்பாட்டில் தன்னுடைய ஸ்தானத்திலிருந்து தேசத்தை ஆளுகை செய்வதற்கு ராஜாவை, ஆசாரியர்களை, நியாயாதிபதிகளை, தீர்க்கதரிசிகளை ஏற்படுத்தினார். இந்த தலைமைத்துவத்தை விழுத்துவது இந்த ஆவியினுடைய திட்டமாக இருந்தது. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா யேசபேல் ஹிஸ்டரியை வாசி பார்க்கக்கூடாது. இன்றைக்கு அது லீடர்ஷிப்புக்கு விரோதமாக தான் அது கை வைக்கும். அதுவும் தேவன் நியமித்த லீடர்ஷிப்புக்கு விரோதமாக தான் கை வைக்கும். இந்த ஆவிகளுக்கு தலைமைத்துவத்தில் இருக்கிறவங்க மிகவும் அவதானமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இது எங்களை விரட்டும், ஆனா நாங்க பயப்படக்கூடாது. நாங்கள் பயப்படுவதற்கு பயத்தின் ஆவியை பெற்றுக்கொள்ளவில்லை, அப்பா பிதாவை என்று கூப்பிட பண்ணுவதற்கு புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு இந்த யேசபேலின் ஆவியை நாங்க அப்படி நாங்க விரட்ட ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்ய போதுமானவராக இருக்கிறார். அடுத்த வார்த்தை பாருங்க, யேசபேல் உண்மையும் அதை பேசுபவர்களையும் வெறுக்கிறவர்களாக இருக்கிறாள். யேசபேலுக்கு விரோதமாக யார் வந்து உண்மை பேசினது? எலியா பேசினாரா இல்லையா? யேசபேல் உண்மையையும் அதை பேசுபவர்களையும் வெறுக்கிறவள். இந்த ஆவி யாராவது சத்தியத்தை முன்னுக்கு வந்து சத்தியத்தின்படி அவளுக்கு ஆலோசனை சொல்லும்போது, இது தவறு என்று சொல்லும்போது இந்த ஆவி அவங்களை வெறுக்க ஆரம்பிச்சு. இன்னைக்கு நீங்க பாருங்க, தலைவர்களா இருக்கிற நீங்க இல்ல சத்தியத்தின்படி ஒரு ஆள் நடக்கணும்னு நீங்க அவங்களுக்கு ஆலோசனை சொல்லி பாருங்க, இந்த ஆவி அவங்களுக்குள்ள இருந்து மேலே வரும். இன்னைக்கு நீங்க பாருங்க, இன்றைக்கு ஆண்டவர் இதை எங்களுக்கு சொல்லக்குள்ள நாங்க எங்களை ஆராய்ஞ்சு பார்க்கணும். எந்த ஆவி எனக்கு பக்கத்துல இருக்கு? ஏன் தெரியுமா? இந்த ஆவி தூர நிற்காது, பக்கத்துல இருந்து தான் ஒர்க் பண்ணும். உங்களை யார் அதிகம், நீங்க யாரை அதிகமா நேசிக்கிறீங்களோ, நீங்க யாரை வலது பக்கமாக வச்சிருக்கிறீங்களோ, யார் உங்களை அவரை கொண்டு உங்களோட காரியங்களை சாதிக்க முடியும் நினைக்கிறீங்களோ, அந்த அவர்களை கொண்டு தான் இந்த ஆவி உங்களை வீழ்த்தும். நீங்க பாருங்க, உங்களோட ஹிஸ்டரியில, கணவன் மனைவி உறவுல, உங்களோட குடும்ப வாழ்க்கையில, உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில இந்த ஆவிகள் அதிகமாக கிரியை செய்யும்.
இந்த கர்த்தருடைய பிரமாணத்துக்கு முரணாக கொண்டு போகும். இந்த யேசபேல் தேவனுடைய 10 பிரமாணங்களை மீற வச்ச மிகப்பெரிய பிசாசினுடைய ஒரு தூதனாக பூமியில வாழ்ந்த மனுஷியாக காணப்பட்டார். 10 பிரமாணம் என்ன? என்னை அன்றி உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். கொண்டு வந்தாலே இல்லையா? எனக்கு ஒப்பாக விக்கிரகத்தையும் சொரூபத்தையும் உண்டாக்காது கொண்டு வந்தாலே இல்லையா? என் நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. யாவே தேவனா பாகாலுடைய தேவனாண்டு சேலஞ்ச் பண்றாள். என்னுடைய தேவனை கொண்டு நான் உனக்கு ஆணை எடுக்கிறேன் என்று சொல்றாள். அதுக்கு பிறகு ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசாரிப்பாயாக. தேவனுடைய இடத்துல பரிசுத்தம் இல்லாத பாகாலுக்கு ஆராதனை கொண்டு வந்தாள். விபச்சாரம் செய்ய வைத்தாள். அடுத்தது களவு செய்ய வைத்தாள் ஜனங்களை. யார் களவு செய்தது? ஆகாப்பையும் அந்த தேசத்தின் தலைவர்களையும் அந்த நாபோத்திரது நிலத்தை தவறாக முத்திரையிட்டு திருடுவதற்கு வழி நடத்தினாள். பேராசை நாங்க பார்த்து நாங்க இச்சை. இன்றைக்கு எல்லா பாவமும் அந்த யேசபேல் என்ற ஆவி யாரு கூடாக வந்தது? இந்த யேசபேல் என்ற பெண்ணை பயன்படுத்தி தேசத்தின் தலைவனாகிய ஆகாப்பை அதிகாரத்தில் வைத்து அது முழு காரியத்தையும் செய்து முடித்தது. இன்றைக்கு தலைமைத்துவத்தில் இருக்கிற நாங்க இந்த ஆவிகளுக்கு மிகவும் எச்சரிக்கையா இருக்கணும். இந்த ஆவிகள் எங்க எங்க வழி நடத்துது, இந்த ஆவி எங்களை எங்க சுத்தி இருக்குது, இந்த ஆவி எங்களை எங்க கொண்டு போகுது. நான் இந்த விஷயத்துல ரொம்ப அக்கறையா இருப்பேன். எனக்கு பக்கத்துல இருந்து யார் ஆலோசனை சொல்றாங்களோ அந்த ஆலோசனை கர்த்தர் தந்த தரிசனத்துக்கும் கர்த்தர் தந்த வழிகளுக்கும் முரணாக இருந்தா அந்த ஆலோசனை ஒரு நாள் நான் செவி கொடுக்க மாட்டேன். ஏன் தெரியுமா? அதை கேட்டு நான் கர்த்தர் சமூகத்தில் போய் ஜெபிக்க கூட கர்த்தர் அதுக்கு பதில் தர மாட்டேன். கர்த்தர் அதுக்கு அந்த விண்ணப்பத்தை என்ன செய்ய மாட்டேன், கேட்கவே மாட்டேன். ஏண்டா ஆண்டவர் 1 யோவான் 5:14 சொல்றேன், நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்கும்போது அவர் அதற்கு செவி கொடுக்கிறார் என்பது நாம் அவரை பற்றி கொண்டிருக்கிற தைரியம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு ஆண்டவர் அவருடைய சித்தத்தின்படி நாங்கள் போகக்கூடாதான் ஆண்டவர் பதில் தருவார். இன்னைக்கு நாங்கள் ஊழியர்கள் ஜெபிக்கிறோம், ஏன் பதில் வருதுன்னு சொன்னா எங்களுக்கு பக்கத்தில் இந்த ஆவியில தாக்கம் இருக்கு. இந்த ஆவி எங்களை தூண்டி விட்டு கொண்டிருக்கு. இந்த ஆவி எங்களுக்குள்ள பேராசையை தந்து கொண்டிருக்கு. இந்த ஆவி தன்னை என்ன சொல்ல, என்னை தன்னுடைய அதிகாரத்துக்குள் வைத்து என்னை பயமுறுத்தி, நீ இதை செய்தா நான் இதை செய்வேன், நீ இதை செய்தா இதை நான் சொல்லுவேன், நீ இதை செஞ்ச நான் சபையை உடைப்பேன், நீ செஞ்ச என்ன குடும்பத்தை அப்படியே சபையை விட்டு கொண்டு போண்டு எங்களை பயமுறுத்தி தேவனுடைய வார்த்தையையும் தேவனுடைய சத்தியத்தையும் நாங்கள் சபையில் நிறுவி சபையை கட்டாதபடிக்கு எங்களை தவறாக வழி நடத்தி கொண்டிருக்கு. இன்றைக்கு தலைமைத்துவத்தில் இருக்கிற நாங்க இதுக்கு மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யேசபேல் மன்னிக்கவும் இல்லை, மறக்கவும் இல்லை. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா யேசபேலுடைய வாழ்க்கையில எப்ப யேசபேலை கர்த்தர் ஆகாப்புடைய அந்த பாகாலுடைய தீர்க்கதரிசிகள் அழிக்கிறார். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஆகாப்பை தண்டனை பெறான். ஆகாப்பை சொன்ன தீர்க்கதரிசி சொன்னதுபடி தண்டிக்கப்படுகிறான். அதற்கு பிறகு 10 வருஷம் இந்த யேசபேல் இந்த பூமியில வாழ்றாள். ஆகாப் மரித்த பிறகு அந்த 10 வருஷத்திலையும் வேதம் என்ன சொல்லுங்க அப்பம், அவள் மனம் திரும்பவில்லை. யெகூ வரும்போது அவனை வசியப்படுத்துவதற்கு. அப்படின்னு அந்த ஆவியில தாக்கம் என்ன? யார் அதிகாரத்தில் இருக்கிறாங்களோ அந்த அதிகாரத்தை தன்வசப்படுத்தும். இதுதான் யேசபேல். இது மன்னிக்காது. யாரை மன்னிக்காது? தனக்கு விரோதமாக வருகிற எலியாவையும் மன்னிக்க முடியல, எலிசாவையும் மன்னிக்க முடியல.
இன்றைக்கு சபையில் இருக்கிற தலைமைத்துவத்தில் இருக்கிற நீங்க, நான் பாஸ்டர் மட்டும் சொல்லல, மூப்பர்கள், தலைவர்கள், வீட்டு கூட்ட தலைவர்கள், ஆராதனை செய்கிற எல்லாருமே நீங்க புரிஞ்சுக்கொள்ளணும். உங்களை வந்து முருங்கை மரத்தில் ஏற்றி விடுவாங்க. நீங்க சூப்பரா வர்ஷிப் செய்றீங்க, சூப்பரா பாடுறீங்க, உங்களோட குரல் சூப்பரா இருக்கு, உங்களோட மியூசிக் நல்லா இருக்கு, உங்களை தூண்டி விட்டுட்டு அடுத்ததாக அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க உங்களை காதுக்குள்ள போட்டு விட்டு போயிடுவாங்க. இன்றைக்கு பிசாசுற வேலை இதுதான். இன்னைக்கு ஆண்டவர் எங்களை பார்த்து சொல்றார், மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் இப்படிப்பட்ட ஆவிகளுக்கு விரோதமாக. இன்னைக்கு என்னைய பார்த்து பாஸ்டர் நீங்க நல்லா டீச் பண்றீங்கடா, நான் நல்லா டீச் பண்றதுக்கு தான் படிச்சுட்டு வந்தேன். ஆனா அது இவங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அதுக்கு அடுத்தது என்ன தெரியுமா? தாங்கள் செய்ய நினைக்கிற காரியத்தை எங்களை கொண்டு செய்ய நினைக்கிறது. இந்த ஆவிக்கு நாங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அடுத்தது சொல்லப்படுங்க, ஒரு பெண்ணில் உள்ள யேசபேல் ஆவி ஒரு ஆணுக்கு அடிபணியாது. யேசபேல் அவருடைய ஹிஸ்டரியில ஆகாப்புக்கு கீழ்ப்படித்து போனான்னு எங்கே வாசிச்சிருக்கிறீங்களா? இங்க மட்டும் இல்லை, தியத்திரா சபையில இருந்த யேசபேல் கூட அங்கே இருந்த தலைமைத்துவத்துக்கு கீழ்ப்படியாதபடியா கர்த்தர் தூதனுக்கு ஊடாக என்ன செய்யற சொல்லுங்க அப்பம், அந்த தீர்க்கதரிசிக்கு அந்த யேசபேல் என்ற அடையாள பேர் அல்லது காரண பேர். தியத்திரா சபையில் இருக்கிற யேசபேல் என்றது உண்மையாக அந்த பெண்ணுடைய பேர் அல்ல. அந்த சபையில ஊழியம் சேர்ந்த ஒரு சிலர் சொல்றாங்க ஒரு பாஸ்டருடைய மனைவின்னு சொல்லி, ஒரு சிலர் சொல்றாங்க இல்லை அந்த சபையில முழு நேர ஊழியம் செஞ்ச தீர்க்க தரிசன ஊழியம் செஞ்ச ஒரு பெண் என்று சொல்லி, அந்த பெண்ணுக்கு கொடுக்கப்பட்ட அடையாள பேர் அல்ல காரண பேர். என்ன எழுதியது யோவான். அந்த காலத்தில் அதிக ரட்சிக்கப்பட்டவங்க திருச்சபையில யார் இருந்தாங்க? யூதர்கள் இருந்தாங்க. அவர்கள் பழைய ஏற்பாட்டு வரலாற்றில் அவங்களுக்கு இருந்ததும் பழைய ஏற்பாட்டு ஹிஸ்டரி தான். ஒரு பெண்ணை தப்பான பெண் எடுக்கக்குள்ள அவங்களுக்கு மிகவும் உயர்ந்த கதாபாத்திரமாக வாரது யாரு? தப்புல யேசபேல். அப்ப அவங்க வச்ச காரண பெயர். ஆனா அந்த ஆவிதான் இவளுக்குள்ளேயும் இருக்கு. ஒரே ஆவி, ஆனா காரண பேர் அல்லது அடையாள பேர் வச்சாங்க. இன்னைக்கு ஆண்டவர் எங்களை பார்த்து சொல்றேன், இவள் என்ன செய்யறாளாம்? புதிய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னா திருச்சபையை தன்னுடைய போதகத்தால என்ன தப்பும் செய்யலாம் என்று தூண்டி விடுவாளாம். தேவனுடைய பிரமாணத்துக்கு விரோதமாக போதிக்கிற ஒரு பெண். ஒரு ஆசிரியர் சொல்றார் எப்படின்னு சொன்ன இந்த வெளிப்படுத்தல் புத்தகத்தை எழுதின ஒரு கமெண்ட்ரியில, இவர் வீடுகள் தோறும், அந்த நாட்களில் வீட்டு சபைகள் தான் அதிகம், வீடுகளுக்கு போய் ஜனங்களை கட்டக்குள்ள நீங்க எந்த காரியம் செய்யுங்க, எங்களை ஊர்ல சொல்லுவாங்க தெரியுமா, இங்க பிரான்ஸ்ல ஃபெத்துன்னு சொல்லி, நீங்க சினிமா பாட்டு போடுங்க, அதெல்லாம் தப்பு இல்லை. புரியுதா சொல்ல வருது? உங்களோட பிள்ளைகள் திருமணம் முடிச்சு இந்த உலக ஆக்களோட வாழ்றாங்க, அவங்க நீங்க வெளியில கொஞ்சம் தண்ணி பாட்டி வச்சா பரவாயில்ல, அது என்ன உங்களோட பிள்ளையா போய் குடிக்க போகுது? இப்படிப்பட்ட தேவனுடைய பிரமாணத்துக்கு விரோதமாக சரீர ரீதியாகவும் ஆவிக்குரிய ரீதியாகவும் பாவம் செய்ய தூண்டுகிறது இந்த ஆவி. இந்த ஆவி தியத்திரா சபையில் இருந்தபடியா கர்த்தரால் அதை தாங்கிக் கொள்ள முடியல. ஆனா இந்த ஆவி கூட, இந்த ஆவியால் தாக்கப்பட்ட பெண்ணை தேவன் நேசிக்கிறேன். அதால் ஆண்டவர் சொல்றேன், நான் உனக்கு காலை தாரேன், உனக்கு ஒரு டைம் இருக்கு, இந்த டைமை பயன்படுத்தி நீ என்ன செய், மனம் திரும்பு. ஆகாப் மனம் திரும்பினான், மன்னிக்கப்பட்டான். உண்மையா இல்லையா சொல்லுங்க அப்ப? ஆனா கர்த்தர் கொடுத்தது நிறைவேறுச்சு. 10 வருஷம் டைம் பீரியட் இருந்த யேசபேலுக்கு அந்த டைம் சரியாக பயன்படுத்த முடியல.
பவுல் எபேசியர் 5:18 சொல்றேன், நாங்கள் ஆவிக்குள் நிரப்பப்பட்டவர்கள் காலத்தை சரியாக பயன்படுத்துவோம். இன்னைக்கு நீங்க இந்த வார்த்தையை கேட்கக்குள்ள, இன்னைக்கு உங்களுக்குள்ள எனக்குள்ள இந்த பலவீனங்கள் இருந்தா, இன்னைக்கு எங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர் உணர்த்தும் போது நாங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் முழங்கால் படிட்டு, ஆண்டவரே இந்த தாக்கம் எனக்குள்ள இருக்கு, இதுல இருந்து என்னை விடுவீங்கன்னு நாங்கள் அறிக்கையிட்டு ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதான் தேவனுடைய திட்டம். எங்களை தண்டிப்பது மாத்திரம் இல்லை, எங்களை கண்டிப்பது மாத்திரமல்ல, ஆண்டவர் எங்களை நேசிக்கிறவர். என்ன எங்களோட காட்ஸ் நேச்சர், எங்களை தேவனுடைய தன்மை, அவர் இரக்கமுள்ள தேவன், அவர் நீதியின் தேவன், கண்டிப்பேர். ஆனால் அவர் இரக்கமுள்ள தேவனாக இருக்கிறபடியா அவர் எங்களை மன்னித்து மறுபடியும் அணைத்துக் கொள்ள பிரியப்படுகிற இருக்கிறபடியா தான் மறுபடியும் சந்தர்ப்பம் தாரேர். இன்றைக்கும் அந்த வார்த்தையை கர்த்தர் பேச வைக்கிறது காரணம் எங்களை நேசிக்கிறபடியா தான். அந்த எச்சரிப்பை நாங்கள் பெற்றுக்கொண்டு ஆண்டவர் சமூகத்தில் உண்மையாக எங்களை நாங்கள் திருப்பும் போது கர்த்தர் எங்களுக்கு மறுபடியும் ஒரு சந்தர்ப்பம் தருவார். இவர்கள் இருவரும் தலைமைத்துவத்தில் இருந்தவங்க. அப்ப கர்த்தர் இவர்கள் மனம் திரும்பினால் அதே தலைமைத்துவத்தில் வச்சு இவர்களை கர்த்தர் பயன்படுத்துவாரா இல்லையா சொல்லுங்க. அப்ப நாங்கள் இந்த ஆவியிலிருந்து என்னென்ன பாடங்களை கற்றுக்கொள்ள போகிறோம் என்று நாங்கள் பார்க்க போறோம்.